வாழ்க வையகம். நண்பர்களே, யோகா கிளாஸுக்கு போகிறதுக்கு நேரம் இல்லையா? யோகா வகுப்புக்கு பணம் கட்ட பணம் இல்லையா? உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. யோகா வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, ஐந்து நாள் வகுப்பு ஏற்பாடு செஞ்சுருக்கிறேங்க. இந்த வகுப்பு உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் திருமதி உமா பாரதி அவர்கள். திருமதி உமா பாரதி அவர்களை வச்சு நாம் ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை யோகா வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
ஒரு சில பயிற்சி பண்ணாவே போதும். எண்பத்தொம்போது லட்சம் இருக்கு, அத்தனையும் நம்ம பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சில பயிற்சிகள் செய்யும் பொழுதே நம்ம சித்தர்கள்லாம் எழுதி வச்சிருக்காங்க பாருங்க, பாடல்கள் மூலம் சொல்லியிருக்காங்க பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே. ஒரு சில பயிற்சிகள் செய்யும் பொழுதே நமக்கு என்ன பலன் இருக்குன்னு. எற்றி இறக்கி இருக்காலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றுவன் உதிக்கும் குறியதுவாமே. இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மனிதன் ஏதோ ஒரு சில ஆசனத்தில் அமர்ந்து சில யோகா பயிற்சிகள் செய்பவனுக்கு கூற்றுவன்னா யமன், யமன் கூட நெருங்க பயப்படுவான். எவ்வளோ ஒரு அற்புதமான பாடல் பாருங்க. இன்னைக்கு நேற்று எழுதுனதெல்லாம் இல்லை. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூகுளெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த உடலை அறிஞ்சு அவங்க வந்து உண்மையை எழுதி வச்சிருக்காங்க. சுரப்பிகள் நன்கு வேலை செய்யுங்க. நம்ம தைராய்டு சுரப்பி, தைமஸ் சுரப்பி, கணையம் அனைத்தும் நன்றாக வேலை செய்யும். அதனுடைய வேலையை ஒழுங்காக செய்யும். ரத்த ஓட்டம் நல்லா போகும், ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், மன வலிமை, திட வலிமை, மன வலிமை கிடைக்கும், உடல் வலிமை கிடைக்கும், கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும், ஃபோக்கஸ்டு மைண்டு, இளமையை இன்னும் தக்க வைத்து கொள்ளலாம், என்றுமே சுறுசுறுப்பாக இருக்கலாங்க. ஒரு அரை மணி நேரம் நீங்கள் காலையில் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் டே ஃபுல்லாக உங்களுடைய ஒர்க்கை சோர்ந்து போகாமல் செய்யலாம். இவ்வளவு பலன் கொடுக்குற ஒரு ஆசனங்கள், யோக பயிற்சியை நம்ம கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்கு இல்லையா? நம்ம இப்போ உடலை தளர்த்தக்கூடிய பயிற்சிகள் பார்க்க இருக்கிறோம். அதற்கு என்ன பண்ணணும், நீங்கள் மெதுவாக எந்திரிச்சு உங்களுடைய மேட்டில் நிற்கணும். உங்களுடைய கால்கள் அரை அடி கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தோள்பட்டை நேராக இருக்கணும். உங்களுடைய கைகள் தொடைப்பகுதியில் இருக்கலாம். அழுத்தம் கொடுக்க வேண்டாம், லேசாக வச்சா போதும். முதல்ல நான் சொல்வதை நீங்கள் கூர்ந்து கவனிங்க. அதை பார்த்துட்டு அப்புறம் நான் செய் ஆரம்பிங்கன்னு சொல்லும் பொழுது நீங்கள் என்னோடவே சேர்ந்து பண்ணலாம். ஒவ்வொன்றுமே ஐந்து தடவை பண்ண போகிறோம். முத்திரைகள் செய்தால் மாத்திரைகள் விலக்கலாம். எவ்வளோ ஒரு நல்ல பழமொழி பாருங்க. அது தற்போதைய பழமொழிங்க.
ஆனால் அந்த காலத்திலே குழந்தைய, சின்ன குழந்தைய பாருங்களேன், உங்கள் கை வந்து இப்படி தான் வச்சுருக்கோம். நீங்கள் இது இப்படி விரிச்சிங்கன்னா மறுபடியும் இப்படி கொண்டு போயிருங்க. இது என்னது? ஆதி முத்ரா. ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துவது, ஆக்சிஜன் ஓட்டத்தை அதிகப்படுத்துவது. குழந்தைக்கு தெரியுமா? பிறந்த குழந்தை தூ இப்படி எடுத்து பாருங்க, எடுக்காது, மறுபடியும் க்ளோஸ் பண்ணிக்கும் அந்த கை இப்படி. பார்த்து பாருங்க, நல்லா பாருங்க. அதுதான் ஆதி முத்ரா, சுவாசத்தை அதிகப்படுத்துவது. இந்த மாதிரி முத்திரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பலன்கள் இருக்குது. அது அஞ்சு நிமிஷம் பண்ணலாம், பத்து நிமிஷம் பண்ணலாம். உங்களுடைய பொசிஷன் எப்படி வேணாலும் உட்காந்துக்கலாம். வஜ்ராசனம் தான் உட்காரணும்னு கிடை கிடையாது.
இந்த வகுப்பு பிப்ரவரி பதினேழு முதல் பிப்ரவரி இருபத்தொன்று வரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
நண்பர்களே, இந்த அருமையான ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் யோகா செய்யுங்கள். ஒரு மணி நேரம் யோகா செய்யறதுக்கு நீங்கள் டைம் ஒதுக்கிட்டீங்கன்னா இருபத்தி மூணு மணி நேரம் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும் வாழ்க்கை. இந்த ஒரு மணி நேரத்துக்கு சிரமம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு மணி நேரமும் சிரமமாயிரும். அதனால் யோகாவுக்கு நேரம் ஒதுக்கிறத யோசிக்காதீங்க. Smart work. ஒரு மணி நேரம் யோகா செஞ்சால் நாம் இருபது வேலையை நாம் சீக்கிரமாக முடிச்சிடுவோம். இதே அந்த ஒரு மணி நேரத்துக்கு யோகா பண்ணுறதுக்கு நம்ம யோசிச்சோம்னா பத்து வேலையை பத்து நாளாக பண்ணிகிட்டு இருப்போம். எனவே யோகாக்கு நேரம் ஒதுக்குங்க. யோகா கிரியா வகுப்பு, ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் அவங்கவுங்க முடிஞ்சதை செலுத்தி நீங்கள் கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் நீங்கள் யோகா கிரியா அப்படிங்கிற வகுப்பை கிளிக் செஞ்சு விருப்பத்தொகை செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த வகுப்புக்குடைய லிங்க் வரும். வாருங்கள் நண்பர்களே, வீட்டிலிருந்து ஐந்து நாள் யோகா ஆன்லைன் மூலமாக செய்யுங்கள். இப்படிக்கு healer baskar.